ஹாய் வாஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இனிப்பான பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 25 கிராம் பைத்தம்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துங்க. ரொம்ப குழையக்கூடாது, முக்கால் பதம் வேக வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துங்க. இதுதான் பதம் பாருங்கள். பாதி வெந்திருக்கு, பாதி வேகாமல் இருக்குது. கொஞ்சம் வெல்லம் எடுத்து ஒரு கட்டி வெல்லம் எடுத்து உடச்சி அதை கரைச்சி எடுத்து வச்சிங்க. கொஞ்சம் நல்லா தூளாக கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டா தான் சீக்கிரம் கரைஞ்சிரும். பார்த்திங்கன்னா நான் அதே டம்ளரில் 100 அளவு எடுத்து பச்சரிசி மாவோ இல்லை புழுங்கரிசி மாவோ எதாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. அதை நல்லா பிசைஞ்சி இதுமாரியே சைஸ் போட்டு பாலாக எடுத்து வச்சிக்கிங்க. பார்த்திங்கன்னா அந்த பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்தோம்ல, அதில் நல்லா உருட்டி எல்லாத்தையும் பால் சாட்டம் உருட்டி போட்டு கிளறாமல் அப்படியே வச்சுங்க. கிளறுனீங்கன்னா அப்படியே கூழ் கூழாக போயிடும், மாவு கரைஞ்சி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் பதம். பார்த்துருக்கீங்களா? ஒன்று ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. இது நல்லா கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே வேக விட்டுருங்க. நல்லா வெந்துடும். வெந்து பார்த்திங்கன்னா பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேலே தெரியுது பார்த்திங்களா? அப்போ வந்து வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த வெல்லத்தை எடுத்து போட்டுங்க. தேவைப்பட்டால் நான் தேங்காய் போடலாம். சில பேருக்கு திப்பி திப்பியாக இருக்கிறதுனால தேங்காவை பிடிக்காது. அதில் தேங்காவை போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அந்த பச்சரிசி மாவு இருக்குல்ல, அதை கரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா திக்காகிடும். இல்லை உங்களுக்கு திக்காக வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இதை கரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. இது நான் சொன்ன அளவு வந்து 3-4 பேர் சாப்பிட்லாம். ரெடி ஆகிட்டு. Okay yes, bye, thank you.